கொண்டு வரேன் அதை கொண்டு வரேன்னு மூட்டை மூட்டையா கணக்கு காட்டுறியே. இந்தியால கோடி கணக்குல கடை வாங்கி வச்சுக்கிறிய, அந்த கடனை கட்ட உனக்கு வக்கு இல்ல. எங்க அப்பா தான் முத முறை பேனாவை எடுத்து எழுதினாரு அவங்க அம்மா பேரை கொண்டு போய் வச்சுனுக்கிறான் மெரினால அவங்க ஆத்தால புதைக்கிறதுக்கு அம்மா பெரிய பேனா, அதுக்கு வாங்கிட்ட பணம் இருக்குது. சேலம் பக்கத்துல பஸ் கொண்டு வர உன்கிட்ட பணம் இல்லையாடா பேவர்சி. தயவு செஞ்சு இங்க இருக்கிற லோக்கல் பஸ் எல்லாத்தையுமே ஏத்து, எல்லாரையுமே கொண்டு போ. முடியாதா? யாரும் விட மாட்டாங்க. ஏன்னா இங்க எல்லாருமே நூத்தி ஐம்பது ரூபாய் காசுக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் காசுக்கும் பொம்பளை ஆனா லெக் பீஸ் வச்ச பிரியாணிக்கும் ஆம்பளைங்களானா ஒரு என்னது பீரன்ற பாட்டிலுக்கும் எவனும் இங்க வர கிடையாது.
நூத்தம்பது ரூபா போட்டு
சரி, ஆஹ் நூத்தம்பது நூத்தி நாப்பத்தஞ்சா ஏன்னா அந்த பாட்டிலுக்கு எவனும் இங்க வர கிடையாது. சரியா? நீ என்னத்தா பேசினாலும் இங்க பருப்பு கடைய முடியாதுன்னா நீ எவ்வளவு வேணா போலீஸ் போர்ஸ இறக்கு, நீ பஸ் ஃபுல்லா கொண்டு வா, நீ லாரி ஃபுல்லா கொண்டு வா, ஒன்னும் பண்ண முடியாது.
ஒண்ணுமே இல்ல, ரெண்டு மணி நேரமா நிக்கிறான். பஸ் ஸ்டாண்ட் உள்ள இருந்து இன்சார்ஜ்னு ஒருத்தன் எவனாவது வந்தானா? ஒருத்தனும் வரமாட்டான்.
இல்ல நான் கேக்குறேன், எல்லாரும் எல்லாரையும் அச்சு போட்டு போறதுக்கா வந்திருக்காங்க?
பயப்படுத்துறது வேணா வருவாங்க. நீ என்னடா எந்திரிச்சு போறீங்களா அடிக்கலாம்னு கேட்பான்.
எல்லாரையும் அச்சு போட்டு போறதுக்கா வந்துக்கிறாங்க? போலீஸ் நீ என்னத்துக்கு வந்து பேசுற? நீ பேச என்ன?